விருந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம tamil சமுதாயத்திற்கு அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாள் கழித்து சந்திக்கிறோம். ஒவ்வொரு டைமும் இப்படி எதையும் சொல்கிறோம். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் சந்திக்கிறதுக்கு அடுத்த டைமில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது இன்றைக்கி நம்ம போட்டிருந்த தலைப்பு அப்படின்னு எடுத்துட்டால், ஆவதும் பெண்ணாலே அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் போட்டிருந்தோம். அதுக்கு நிறையா விளக்கம்லாம் வேறு வந்திருந்தது. அதாவது என்ன வந்திருந்தது, தேவி கொடுத்துருந்தாங்க நல்ல தலைப்பு. என்ன பாதி தலைப்பு தான் இருக்குது, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, முதல் பாதி சொல்லிவிட்டு தப்பித்து கொள்ளலாம் என்று இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது எது எப்படி எடுத்துக்கிட்டாலும் ஆவதும் பெண்ணாலே அப்படின்னு முடிச்சாச்சுன்னா அடுத்தது வந்து பாக்கியம் நீங்கள் fill in the blanks with the suitable words அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி நீங்களே அதை ஃபில்லப் பண்ணிக்கிறீங்க இல்லையா? அதனால தான் பண்ணாமல் விட்டது ஒன்று. இந்த கமெண்ட் நிறையா வந்திருக்கு. வணக்கம் குருநாதா, திருச்சி வீரா. அதே மாதிரி அமிர்தா ராவ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. முருகேசன் கந்தசாமி வணக்கம் சொல்லியிருக்காங்க. வேலு கார்த்திக் வந்திருக்காங்க. செந்தூர் பாண்டியன் வந்திருக்காங்க. நேமா அது என்ன ஒரு பாவூர் சத்திரத்தில் இருந்துன்னு நினைக்கிறேன். கமராஜ் கிருஷ்ணன், காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், நாயனார், மங்கையர்கரசியார், நாயனார். சே வணக்கம் ஐயா. நம்ம அவ்வளோ தூரம்லாம் டீப்பாக போகலப்பா இன்னைக்கு. அதாவது அடுத்தது வந்து நோ சவுண்டா, என்னப்பா சொல்றீங்க? வணக்கம் ஐயா. நம்ம அவ்வளோ தூரம் சவுண்டு எடுக்குதேப்பா. நான் மைக்கம் சட்டையில் வாய்க்கிட்ட மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன். இதுக்கப்புறம் வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு தான் பேசணும். அடுத்து வந்து மோகன் நடராஜன் கரூர், tamil கவி ஐயா அவர்களுக்கு இரவு நேர வணக்கம். ஆவதும் பெண்ணாலே ராமன் எஞ்சி, அழுவதும் பெண்ணாலே மனிதன். ஆடேங்க அப்பா, புதுமொழி கண்டுபிடிச்சிட்டார் ராமன். ஒரு கொஷின் போட்டிருந்தீங்க, அவங்க உங்கள் ஜாதகத்தை தான் போட்டிருந்தீங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். அதாவது கமெண்ட்டில் பார்த்தேன் நான். அனைத்தும் பெண்ணாலே. சரி ரைட், இப்போ இனி நம்ம போகலாம், புறப்படலாம். சிவிஏ ஜோதி மேடம் வந்துட்டாங்க. போன லைவுக்கு அவங்க வரல, இந்த லைவுக்கு வந்துட்டாங்க. ஆவதும் பெண்ணாலே என்பதற்கு ஒரு பெண் மனது வைத்தால் மட்டுமே நல்லவற்றை ஆக்கி வைக்க முடியும் என்று பொருள் கொள்ளலாம். ஆல் ஓகே, அதெல்லாம் சரி. தாங்கள் எழுதிய tamil பாட்டு குற்றம் இல்லை அப்படின்னு முடிச்சுக்கலாம். சரி, அதாவது நம்ம பெரும்பாலும் tamil சேனல் பார்க்குறோம் அப்படின்னாக்கும் ஓரளவுக்காவது திருமணம் முடிஞ்சு அந்த அந்த மத்தியம வயசுக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அப்போது இந்த ஆவதும் பெண்ணாலே அப்படிங்கிற இந்த ஒரு பாயிண்ட் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னாக்க, கல்யாணம் ஆனப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஒரு வேகம் இருக்கும். எதில் வேகம் இருக்கும் அப்படின்னா, அந்த புதுசாக அந்த பொண்ணு வர்றப்போ வந்து ரொம்ப ஆர்வமாக வந்திருப்பாங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அவங்க அம்மாவுக்கு, அதாவது மாமியார் மருமகளுக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் வர்றதுங்கிறது, யார் சொல்கிறது சட்டம் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. வேறு ஒன்றும் இல்லை, இந்த பிள்ளைய ரொம்ப செல்லமாக வளர்த்துருப்பாங்க, ஒரு வேலை சொல்லாமல் வளர்த்துருப்பாங்க, சுடுசொல் சொல்லாமல் வளர்த்துருப்பாங்க. என்ன இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு போகிற பொண்ணு தானே, இங்கே இருக்கிற வரைக்கும் தானே இப்படிலாம் பேச முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், இருண்டு போகிறாடா விட்றா, என்னத்தையும் நல்லபடியாக இருக்கட்டும், அப்புறம் கட்டி கொடுத்துட்டா போய் புருஷன்காரன் நிமிரல ஒரு குத்து குமியல ஒரு குத்து குத்திட்டு போறியான், அதனால் என்ன இருக்குது, அப்புறம் வாங்கிட்டு வாட்டு கம்முன்னு இருப்பார்ல அப்படின்ற மாதிரியான ஒரு மனோநிலையில் இருக்கிறதுங்கிறதெல்லாம் உண்டு. சரி, ஆனால் இந்த இதில் வந்து அந்த கல்யாணம் பண்ண அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒரு சொந்த பந்தங்கள்லாம் வரையில பேசலை, அந்த சூழ்நிலைகள் தான் இந்த சண்டை சச்சரவுகளையோ கருத்து வேறுபாடுகளையோ முடிவு பண்ணுமே தவிர மற்றபடி அந்த கன்சர்னாக இருக்கக்கூடிய அந்த மாமியாரோ மாமனாரோ முடிவு பண்ணுறது கிடையாது, இந்த மருமகளோ முடிவு பண்ணுறது கிடையாது. சரி, இது இப்படியே பேசிட்டு போக வேண்டாம், நம்ம வேறு மாதிரி போவோம். அதாவது இப்போது கல்யாணம் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவி வந்து கணவனை பாராட்டணுங்கிறது இல்லை, அவனை நெக்லெக்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆளுக்கு ஒரு வருத்தமும் ரோஷமும் வேகமும் கோபமும் வரும் பாருங்க. ஏன் இத்தனை வருதுன்னு சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று வரும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வராது. அதாவது ஒருத்தருக்கு வந்து வருத்தம் துக்கம் வரும், இன்னொருத்தருக்கு வந்து அழுக வரும், இன்னொருத்தருக்கு வந்து கோபம் வரும். வெளிநாட்டிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். வந்து என்கிட்ட ஜாதகம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் கேட்ட முதல் கேள்வி, எனக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். என்னையா சுதந்திரம் அப்படின்னாக்க, என் பொண்டாட்டிகிட்ட இருந்தேன் வேற எங்கே அப்படின்றார். அப்போ பாருங்க, அவருடைய நோக்கம் அப்படிங்கிறது அதோடையே சரியா போச்சு. மனைவிகிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கினா அத்தனையும் வந்த மாதிரியான ஒரு மனோநிலைக்கு போயிடுறாரு. அது மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, அப்போது இந்த பொண்ணுங்க வந்து நெக்லெக்ட் பண்ணுறதுங்கிறது வந்து நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருப்போம், ஒரு பூ வாங்கிட்டு வந்திருப்போம், ஒரு அல்வா வாங்கிட்டு வந்திருப்போம், ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சரி மனைவிக்குன்னு சொல்லி பிரியமாக வாங்கிட்டு வரையில அவங்க வந்து வாங்கி பார்த்ததுமே அப்படி தூக்கி போட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது அப்படி டக்குன்னு மூஞ்சியை திருப்பிட்டு ஆமாம் இது ஒன்று தான் குறைச்சது அப்படின்ட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது இருக்கும். ஏன்னா இங்கே சண்டை கிண்டை ஓட்டுட்டு மல்லு கட்டி மண்டையை உடச்சிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இவர் வந்து அங்கேருந்து புடவையும் பூவும் வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்து இந்தாடி அப்படின்னு சொல்லி கொடுத்து, ஆமாம் இது ஒன்று தான் குறைச்சல், கொண்டு போய் தூக்கி எறி, உங்கள் ஒய்க்கே வாங்கி கொடு, இல்லாட்டி உங்கள் அக்காக்கே வாங்கி கொடு, போடா மொதல் அப்படின்ற மாதிரியான ஸ்டைலில் இந்த அம்மா இருந்தால் அவருக்கு மனசு வந்து அப்படியே வாடி போயிடும். சரியா? அதே இது வந்து அந்த பொண்ணு வந்து எந்தூசியாஸ்டிக்காக, ஆஹா மாமா எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா இந்த புடவை, எப்படிப்பா இப்படி எடுத்துருக்கிற, எங்கள் அப்பா கூட இப்படி எடுத்து கொடுத்தது இல்லையே, அவன் லூசுத்தனமாக தான் எடுத்துகிட்டு வந்திருப்பான், ஏன்னா இதுக்கு முன்னாடி என் முன்னாடிக்கு அவன் புடவை எடுத்து கொடுத்தது இல்லை, அவன் முன்னாடிக்கு தானே முதல்ல எடுக்கிறான். இப்போ ஒன்றும் இல்லை, நான் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து திருச்சி சாரதாஸுக்கு போயிருக்கப்ப சரி ஒரு புடவை வாங்கிட்டு போனால் போகுது. ஆஹா, கூட சதாசிவம் வந்திருந்தார். அவர் தான் வந்து இதுக்கு அந்த துணி கடைக்கு போனதுக்கும் சொன்னார், நீ கூட ஒரு புடவை வாங்கிட்டு வாவே அப்படின்னாரு. புடவையா எதுக்கு அப்படின்னா, ஏ கல்யாணம் இருக்கு வீட்டுக்காரம்மாவுக்கு புடவை வாங்கி குடியா அப்படின்னாரா. ஓ அப்படிலாம் வாங்கி கொடுக்கலாமா? ஏன்னா அதுவே எனக்கு தெரியல. அப்படிலாம் வாங்கி கொடுக்கலாமா? வாங்கி கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கணும். சரி ரைட் அப்படின்ட்டு நிஜமாக நடந்தது. அப்புறம் சரி என்ன ஒரு மெரூன் கலரு புடவை வந்து வாங்கியாச்சு. வாங்கி இங்கே கொண்டு வந்து கொடுத்தா, இந்த மெரூன் கலரில் நான் புடவையே எடுத்ததில்லை, பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அடேங்கப்பா, மலைக்கோட்டை மேலே லிஃப்ட்டில் போன மாதிரியே இருந்துச்சு, திருச்சி மலைக்கோட்டை மேலே சங்குன்னு. சரி, அதே மாதிரி ஒரு சில கலர், ஒரு வெந்தய கலர், மயில் கழுத்து கலர் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த கலரில் அதே மாதிரி ஸ்கை ப்ளூ கலர், அப்புறம் வந்து பாச கலரில் பச்சை கலர், இந்த மாதிரி கலர்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கல பெருசாக ஒன்றும் அட்ராக்டிவாக இல்லை, அதாவது டிஸ்பிளேல பார்க்குறப்ப. ஆனால் அதை எடுத்து இவங்க கட்டுறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தா அது நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் தான் நமக்கே ஒரு ஐடியா கிடைக்குது, ஓஹோ இந்தந்த புடவைகள்லாம் கட்டினோம்னாக்கு கட்டுறப்ப நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரியான புடவை கட்டியிருக்காங்க, யாருக்கு எந்த புடவை கலர் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பார்வையெல்லாம் நிஜமாலுமே எனக்கு அப்பத்தான் வந்தது. அதுக்கு முன்னால் எல்லாம் தெரியாது. சரி, அப்போ இந்த பொண்ணுங்க வந்து ஆவதும் பெண்ணாலே அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து ஒரே ஒரு விஷயம், அதாவது கணவரை வந்து பாராட்டி பேசிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சார் 100 ப்ரைஸ் வாங்கினதுக்கு சமம் சார், நோபல் பிரைஸ் வாங்கினதுக்கு சமம். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மனைவிமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாங்க, இந்த ஆளுக்கு ஒரு விவரம் தெரியாது, இவன் ஒரு கூறுகட்ட குப்பேன் அப்படின்ற கண்டிஷனில் தான் இருப்பாங்க. என்ன காரணம், அவன் கூறுகட்டவனாக இருக்க போய் தானே இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கிறான். நீங்கள் அப்படியும் யோசிச்சு பாருக்கணும், பார்க்கணும் இல்லையா? ஆனால் இந்த அம்மா ரொம்ப விவரமாக இருக்காங்க. அப்போ விவரமானவங்க எது நல்லவனை போய் கட்ட வேண்டியதுதானே, அப்புறம் இங்கே வந்து இவரை கட்டிக்கிட்டு, அது நானாக செலக்ட் பண்ணியிருந்தேன்னா நல்லத்தையும் கட்டியிருப்பேன். எங்கள் அப்பையும் சொன்னேன், எங்கள் அண்ணையும் சொன்னேன், அவங்க எல்லாம் சேர்ந்து தான் கட்டி வச்சாங்க. நான் அப்பயே வேணாம்னு தான் சொன்னேன், இந்த ஆள் வேணாம்ப்பா, அவன் பார்க்குறதுக்கே என்ன குரங்கு மாதிரி இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் பேசினேன். ஆனால் அதுக்கப்புறம் சரியாக வந்துருச்சு. நான் எங்கள் வீட்டுக்காரம்மா என்னைய வந்து பார்க்குறப்ப, என்னைய நான் போய் வீட்டுக்காரம்மா பார்க்குறப்ப, பொண்ணை பார்க்குறப்ப நல்ல ஸ்டவுட்டு, நல்ல குண்டாக இருந்தேன். என்ன மாப்பிள்ளை வருவாருன்னு சொன்னாங்க, ஒரு மலையை தள்ளிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரித்தையும் கேட்டிருக்காப்புல. அப்புறம் போக போகத்தையும் வந்து வீட்டுக்காரம்மாவும் சேர்ந்து குண்டாகி, அப்புறம் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒல்லியானோம், அந்த கணக்காயிருச்சு. சரி, இப்போ அந்த பாராட்டி பேசுகிற ஒரு சின்ன வார்த்தை இருக்குது பாருங்க, அது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இப்போது ஒரு ஒரு சின்ன எஃபோர்ட்டும் எடுக்கலை, எல்லா கணவன்மாரும் தன்னுடைய மனைவியை மனசில் வச்சு தான் சார் அந்த எஃபோர்ட் எடுப்பாங்க. எப்படி இந்த வேலையை செஞ்சால் நம்ம பொண்டாட்டி செருப்பில் அடிப்பாளா அப்படின்ற மாதிரியான ஐடியாவா அப்படின்னா அப்படி இல்லை.
பாராட்டுவாங்க பாரேன் என்னைய அப்படின்னு சொல்லி அந்த பிரியத்தோட பாசத்தோட ஆசையோட வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்க. அதுக்கு ஒரு சின்ன அப்ரிசியேஷன் எல்லா பொண்ணுங்களும் கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்கவுங்க வீட்டில் வந்து கணவன்மார் வந்து ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா, ஆஹா மாமா உனக்கு இருக்க அறிவுக்கு அடேங்க அப்பா எங்கேயோ போயிட்டையா, நான் கூட இப்படிலாம் யோசிக்கலையே அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவருக்கு இமயமலை மேலே நேரடியாக ஏறிட்டு இறங்கின மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு என்னையா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை கேட்டோம்னா அவ்வளோதான், டென்ஷன் ஆயிடுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த சின்ன குழந்தைங்க இருக்குன்னு வச்சுங்களேன், அது பாட்டுக்கு ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டே இருக்குங்க, அது பாட்டுக்கு ஓடும். இல்லாட்டி எந்திரிச்சு தத்தக்கா புத்தக்கான்னு நடக்குதுன்னு வைங்க, நடக்கையில் தட்டி விட்டு கீழே விழுந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்சு அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்க யாரும் பார்க்கலன்னு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டுக்கு போய் விளையாட ஆரம்பிச்சிடும். அதே இது நம்ம யாராவது பார்த்துட்டோம்னு தெரிஞ்சுன்னு வைங்க, அடேங்கப்பா கே ஒல்லுன்னு அழுவாங்க. அப்புறம் நம்ம கொண்டு போய் ஓடி போய் தூக்கி சமாதானம் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் நம்மளை பார்த்துட்டாங்கன்னா அது வந்து மனசு கஷ்டமாக இருக்கும், அதாவது வெக்கம் வந்துடும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. சரியா? அப்போது இன்னொருத்தர் பார்த்து நம்மளை வந்து சிரிச்சிடக்கூடாது, நம்மளை பார்த்து எள்ளி நகையாடிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் எல்லாரும் கவனமாக இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பொம்பளை பிள்ளைங்க எள்ளி நகையாடுனால், அதாவது லேசாக ஒரு வார்த்தை சொல்லிட்டா உடனே பயங்கரமாக கோபம் வந்துடும், அல்லது வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவாங்க. மகாபாரத போர் வந்தப்பயே அதுதான் ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, திருதராஷ்டிரனுடைய மகன் தானே துரியோதனன். அது திருதராஷ்டிரனுக்கு கண்ணு கிடையாது. அப்போ துரியோதனன் வந்து அந்த இது இந்த இவங்க மாளிகை கட்டியிருக்காங்க இல்லை, இந்த பஞ்சபாண்டவர்கள் பெருமையாக ஒரு வீட்டை கட்டி, ஏழை நீ வாடா வந்து வர்றா, நான் எத்தனை தண்டி வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னதும் துரியோதனன் வர்றார். வந்து அந்த மண்டபத்தில் கீழே வந்து ஒரு ஆர்ட் போட்டிருக்காங்க அல்லது கோலம் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு குளம் மாதிரி போட்டு அதில் அன்னப்பறவையெல்லாம் போகிற மாதிரி போட்டு தாமரை மலர்லாம் இருக்கிற மாதிரி போட்டு அது ஒரு நீட்டாக பண்ணியிருக்காங்க. அப்போ இவர் அதை கிராஸ் பண்ணுறாரு. அந்த மண்டபத்தை கிராஸ் பண்ணல அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது, தண்ணி நிற்கிற மாதிரியே இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, வேஷ்டி அப்படி லேசாக தூக்கி பிடிச்சிக்கிட்டு வேஷ்டி நனைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னா குளத்தை தண்ணி நிற்கிது அப்படின்னு சொல்லி அப்படி போனாராம். அப்போத்தான் பாஞ்சாலி பார்த்து சிரிச்சாலாம். சிரிச்சுட்டு சொன்னாலாம், ஏண்டா உங்கள் ஒப்பனுக்கு தான் கண்ணு இல்லைன்னா நீயுமாடா கூட்டு போயெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டுவிட்டான். அந்த ஒரு பாயிண்ட் தான் அவனுக்கு பயங்கர ஊண்டிங்க ஐயா, அதில் தான் வந்து மகாபாரத போர் வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. நிறைய ரீசன் சொல்லுவாங்க, அதில் இதில் இதுவும் ஒன்று. அப்போது ஒரு பொண்ணு வந்து சிரிச்சிட்டா அப்படின்னா, அதுவும் வந்து எள்ளி நகையாடக்கூடிய விதத்தில் சிரிச்சிட்டா அப்படின்னா அவன் வந்து ஒரு மனுஷன் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆவேன் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல உதாரணம் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். சரி, அப்போது நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று செய்கிறாரு இவர் கணவர் அப்படின்னாக்க, வீட்டுக்காரம்மா வந்து பாராட்டாட்டியும் பரவாயில்ல, குறை சொன்னால் கூட பரவாயில்ல, சிரிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான், நம்மால் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிருவேன் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. இதை வந்து கம்பராமாயணத்தில் ஒரு இடத்துல காமிக்கிறார் kambar. ரொம்ப அருமையாக காமிப்பார். ரொம்ப பிடிச்ச பாடல், நம்ம கேட்டிருக்க பாட்டு, அந்த பாட்டு நம்ம கேட்டிருக்கோம். இருந்தாலும் இப்போ மறுபடியும் அதே பாடலை கேட்போம். அதாவது ராவணனுக்கும் ராமனுக்கும் போர் நடக்குது. ரெண்டு பேரும் மல்லு கட்டி உருண்டுட்டு கிடக்காங்க. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து ராவணன் வந்து தோல்வி வந்து கன்ஃபார்ம் ஆகுது. அவர் அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றார். எங்கே நம்மளோட அது இலங்கைக்கு அரண்மனைக்கு அவர் வர்றார். போர்க்களத்திலிருந்து ரிட்டர்ன் வரையில் அவனுடைய சிந்தனை எப்படி இருக்குது அப்படிங்கிறத kambar வடிக்கிறான் பாருங்க. kambar தானே ராவணனும், அதனால் kambar எழுதுறாரு பாருங்க. வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும், நெடுவயிரத் தோளான் நான் நகும் பகைஞர் எல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான். வேல் நகு நெடுங்கன் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த சானகி நகுவல் என்று நாணத்தால் சாம்புகின்றான் அப்படின்னு ஒரு பாட்டு. tamil சும்மா அப்படியே விளாண்டுருக்கும் அந்த பாட்டில். எப்படி தெரியுமா? வான் நகும், நகுதல் அப்படின்னா நகுதல் பொருட்டன்று நட்டல் மேற்சென்று இடித்தல் பொருட்டுன்னு கூட ஒரு குறள் இருக்கு. அதாவது நகுதல் அப்படின்னாக்க சிரிக்கிறது. அப்போ வான் நகும் அப்படின்னா ராவணன் தோத்துட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கான், அதை பார்த்து தேவர்களெல்லாம் சிரிப்பாங்களாம். வான் நகும் அப்படின்னா ஆகுபெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. வானமெல்லாம் நகுகிறது அப்படின்னா வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவர்களும் சிரிப்பா சிரிக்கிறாங்க, கேவலமாக சிரிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் எடுத்தது வான் நகும். மண்ணும் எல்லாம் நகும். இந்த இடத்துல பாருங்க, மண் நகும்னு போடலை, வான் நகும்னு போட்டான்ல, அப்போ வானத்தில் இருக்கவங்கெல்லாம் சிரிச்சாங்க. மண் நகும் அப்படின்னு போட்டால் பூமியில இருக்கிற மக்கள் எல்லாம் சிரிச்சாங்க அப்படின்னா மண் நகும்னு வந்துடும் இல்லையா? அப்புறம் எதுக்கு நடுவில் மண் எல்லாம் நகும் அப்படின்னு போட்டிருக்கான்? அந்த வார்த்தையை எல்லாம்னு ஏன் போட்டான் அப்படின்னா, இவன் தோத்து போறது யாருக்கிட்டனா ராமபிரான்ட்ட தோத்து போறது. ராமபிரான் கூட வந்தது யாரு? குரங்கு. அப்போ குரங்கெல்லாம் சிரிக்குதுடா. அப்போ வந்து விலங்கினங்களும் சேர்ந்து சிரிக்குது. அப்போ அதனால தான் சொன்னேன் மண் நகும்னு போடாம மண்ணும் எல்லாம் நகும் அப்படின்னு ஓட்டியான். tamil எப்படி எழுதியிருக்கான் பாருங்க. வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும். இது இந்த ரெண்டு பாயிண்ட் ஓகேவா? முதல்ல வானத்தில் இருக்கவங்கெல்லாம் சிரிச்சுட்டான், அப்புறம் வந்து பூமியில் இருக்கக்கூடிய மனுஷனும் சிரிக்கிறான், குரங்கும் சிரிச்சு பிரிச்சு, அதாவது விலங்கினமும் சேர்ந்து சிரிச்சிருச்சு. அப்போ மானம் போச்சு. அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறான், நெடு வயிற தோழன், வைரம்பாஞ்ச தோல்றா என்னது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. திசை யானைகளை முட்டி அந்த தந்தம் அப்படியே முறிஞ்சு அவன் மார்பிலேயே நின்றுச்சான். யார்? ராவணனுடைய வீரத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படி சொல்லுவாங்க. அதை வந்து நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு நம்ம இது விபீஷணன் அழுகிறப்ப அதெல்லாம் விலாவரியாக வரும். அப்பேற்பட்ட ஒரு ராவணன், சரியா? அவ்வளவு வீரம் மிக்கவன். அதான் சொல்கிறான் நெடு வைரத்தோழன். இந்த வைரம் பாஞ்ச கட்டன்றாங்கல்ல, அது மாதிரியான தோள் வலிமை மிக்கவன் யாரு? அதான் வருது, நெடு வைரத்தோழன், மிகப்பெரிய தோள் வலிமை மிக்கவன் நான்.
யாரு? அதாவது ராவணன். ராவணன் வந்து நான் எத்தனை தண்டி வலிமையான ஆளு, நெடுவயிர தோழன் நான் நகும் பகைஞர் எல்லாம் நகுவர் என்று அதற்கு நானா. இந்த ராவணன் பார்த்து சிரிப்பான்ல பகைவர்களை, ஏன்னா எல்லாத்தையும் தான் அவன் ஜெயிச்சிருவானே. ஜெயிச்சுட்டு அந்த பகைவர்களை பார்த்து நான் சிரிச்சேன் பத்தியா, அவன்லாம் இப்ப என்னைய பார்த்து சிரிக்கிறான்டா. நெடுவயிர தோளான் நான் நகும் பகைஞர் எல்லாம் நகுவர். நான் பார்த்து சிரிச்சவன்லாம் இன்னைக்கு என்னையா பார்த்து சிரிக்கிறான்டா. நான் நகும் பகைஞர் எல்லாம் நகுவர் என்று அதற்கு நானா. இத்தனை பேர் சிரிக்கிறாங்கன்னா அது அவனுக்கு பிரச்சனையே இல்லை, அது அவனுக்கு வெக்கமே இல்லை. சரியா? இதனால அவனுக்கு பிரச்சனை கிடையாது. இதுக்கு அடுத்து ஆரம்பிக்கிறான் பாருங்க, அடுத்த அடி, அதான் இன்னைக்கு டைட்டில். அதாவது வேல் நகு நெடுங்கண். பெண்களுடைய கண்களுக்கு வந்து கூர்மையான வேலை உதாரணமாக சொல்லுவாங்க. அது ரொம்ப கரெக்ட். சும்மா சாதாரணமாக வந்தாங்கன்னா அது ஒரு மாதிரிதான் இருக்கும். ஆனால் கண்ணுக்கு மை எழுதி வந்தாங்கன்னு வச்சுங்களேன், பொம்பளை பிள்ளைங்க என்னமா இருக்கும்ன்றீங்க. அது நீ எப்படித்தான் மை போடுவாங்களோ, அந்த கண்ணு இங்கிட்டும் இங்கிட்டும் இப்படி இப்படியும் போகும்ல, போகையில் வந்து அப்படி பேசும், கண்கள் இரண்டும் பேசும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பேசும். பெண்ணுக்கு கண்ணுக்கு மை எழுதுறது தான் அழகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அப்போ அந்த கண்ணுக்கு அந்த மை போட்டு அப்படி வந்து அப்படி பேசுகிறாங்க இல்லையா, அந்த கண்ணே பேசும். அவங்க ஒன்றும் பேச வேண்டியதில்லை, கண்ணே பேசும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு கூட ஒரு பாடல் இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த கண்ணு பேசுது இல்லையா, அந்த கண்ணுக்கு உதாரணம் என்னன்னா, அந்த கண்ணு வந்து கூர்மையான கண்கள். அந்த கண்ணை கொண்டு ஒருத்தனை பார்த்துட்டா அவனுடைய நெஞ்சு வரைக்கும் ஊடுருவி போய் உள்ளே உட்காந்துரும். அதைத்தான் காதல்ன்றான். அப்போ அவ்வளவு கூர்மையான கண்ணு. எப்படி கூர்மையான கண்ணுன்னா, வேல் நகு. வேலை பார்த்து இந்த கண்ணு சிரிக்குமா. எப்படி சிரிக்குமா? என்ன அளவுக்கு நீ கூர்மையா இல்லைன்னு. எது கூர்மையான வேல் இருக்கு இல்லையா, அந்த வேலை பார்த்து இந்த கண்ணு சிரிக்குமா. எது? என்ன அளவுக்கு நீ கூர்மையா இல்லை. வேல் நகு நெடுங்கண். அதுவும் சாதாரண கண்ணு இல்லை, அப்படி அப்படி நீ கொஞ்சம் அகலமாக, நீளமான அகலமான கண்ணு. அப்போ தான் இந்த லாஸ்ட்டுக்கு அந்த லாஸ்ட்டுக்கு அந்த கருவடி ஓடுறப்ப, ஐ பாப்பா ஓடுறப்ப ரொம்ப பிரமாதமாக தெரியும். வேல் நகு நெடுங்கண், அதாவது வேலை பார்த்து சிரிக்கக்கூடிய அளவுக்கு கூர்மையான அகலமான நீளமான கண்கள். சரி, செவ்வாய் அப்படின்னா சிவந்த வாய் இல்லையா? இப்போ கூட நம்ம மக்கள் எல்லாருமே செவ்வாய் தான். ஏன்னா எல்லாரும் வந்து அந்த சாயம் பூசிக்கிறாங்க இல்லையா, அதனால அது செவ்வாய், அதனால சிவந்த வாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, வேல் நகு நெடுங்கண் செவ்வாய், சிவந்த நிறமுடைய வாயையுடைய செவ்வாய். மெல்லியல். மெல்லியல் அப்படின்னா மெல்லியோர் அப்படின்னா பெண்களை பற்றி குறிக்கிறது. இன்னொன்று மெல்லிடையால் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இடை இருக்கோ இல்லையோ அப்படின்னு பார்ப்பாங்களாம். பொய்யோ எனும் இடையானொடும் இடையானொடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அழியா அழகுடையான் அப்படின்னு ஒரு பாடல் வரும். அதில் வருது பொய்யோ எனும் இடையானோடும் இடையானோடும் போனான் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. அப்போ சீதைக்கு வந்து இடை இருக்கா இல்லையான்னு தெரியலையா, அந்த அளவுக்கு மென்மையான இடை இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ பாருங்க, இது எல்லாமே சீதைக்கு தான் வருது. வேல்நகு நடுங்கன், கூர்மையான வேலை பார்த்து பழிக்கக்கூடிய சிரிக்கக்கூடிய கூர்மையான கண்களை பெற்றவள், சிவந்த நிறமுடைய வாயை கொண்டவள், மெல்லியல் பெண்மை அல்லது மெல்லிய இடையுடையவள், மிதிலை வந்த, மிதிலையிலிருந்து வந்த சானகி நகுவள் என்று. சானகின்னா சீதை. சீதை என்னைய பார்த்து சிரிச்சு போடுவாள் ஐயா, நான் சிறை எடுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்கேனே, சீதை என்னை பார்த்து சிரிச்சு போடுவாளே அப்படின்னு சொல்லி நாணத்தால் சாம்புகின்றான். வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு மனசால புழுங்குறானாம். சார் இப்போ ஒரு விஷயம் கவனிங்க, இவனுடைய அரசாங்கமே பெரிய கொஷின் மார்க்கில் இருக்கு. இவன் ஆண்டுகிட்டு இருக்க கவர்மெண்ட்டே வந்து திவாலாக போகுது. இருக்கிற நாட்டையே பிடுங்கிட்டு இவனை விரட்டி விட போறாங்க. இன்னும் 2 நாள் போர் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆளுகளெல்லாம் எல்லாமே காலி, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போக போகிறோம். அது தெரிஞ்சிருச்சு இல்லையா? பொன்றுதல் ஒரு காலத்து தவிருமோ பொதுமை தன்றோ, இன்றுளார் நாளை மாழ்வார் புகழுக்கும் இறுதி உண்டோ அப்படின்னு கேட்குறான். யாரு? ராவணன் கேட்கறது. புகழுக்கு இறுதி இருக்காடா? இல்லை இல்லை, இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு செத்து போயிடுவான்ல, ஏத்துட்டு செத்தம்னு இருக்கட்டேன், எவ்வளோ நாள் ஆனாலும் சொல்லுவான்ல, ராமன்னு சொன்னால் ராவணனை சொல்லித்தானா அப்படின்ற மாதிரியான அந்த புகழுக்கும் இறுதி உண்டோ, அதனால நான் ஏற்று தாண்டா சாவேன், தோல்வின்னு தெரிஞ்சாலுமே ஏற்று தாண்டா சாவேன் அப்படின்னு நிற்கிறான். யாரு? ராவணன். அப்போ பாருங்க, அவனுடைய கவர்மெண்ட்டு, அவனுடைய அரசாட்சி, சோசியல் ஸ்டேட்டஸு, அவனுடைய வீரம், இது எல்லாம் போய் வானத்தில் இருக்கவன்லாம் சிரிச்சு, பூமியில் இருக்கவன்லாம் சிரிச்சு, மிருகங்கள்லாம் அவனை பார்த்து சிரிச்சு, அது அவனுக்கு பிரச்சனையே இல்லை. சரியா? ஆனால் இந்த சாணையை சிரிச்சு புட்டாலேயா என்னைய பார்த்து, நான் வந்து நீ வந்து என் புருஷனை ஜெயிக்க முடியல அப்படில, ஜெயிக்க முடியலை இல்லை, தோத்து போன இல்லை அப்படின்னு சொல்லி அவ சிரிச்சு புடுவாளேயா அப்படின்னு சொல்லி நாணத்தால் சாம்புகின்றான். வெக்கப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு அப்படி புழுங்குறான். அப்படியே இழுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வைங்க, அம்மா பேசட்டும் சத்தம் போடட்டும், அக்கா பேசட்டும் சத்தம் போடட்டும், அண்ணன் பேசட்டும், தம்பி பேசட்டும், அண்ணி பேசட்டும், ஏன் யார் வேணாலும் பேசட்டும், சிரிக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது ஒரு கணவனுக்கு. அவன் பொண்டாட்டி அவனை பார்த்து உன்னால் கையால் ஆகாதவன்னு சொல்லிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். உன்னால் ஒன்றும் ஆகாது, நீ என்னத்தை சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இருக்குது அப்படின்னு அப்படி கேள்வி கேட்டுறக்கூடாது. எப்படி ஒரு பொண்ணுக்கு வந்து உன் வயசு என்னன்னு கேட்டாக்க டக்குன்னு அவங்களுக்கு கோபம் வந்துருமோ? கோபம் வந்துடுது. அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி படித்த பொண்ணுங்க இருக்காங்க இல்லையா, நல்லா படிச்சிருப்பாங்க, 2-3 டிகிரி முடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து வீட்டில் ஹோம் மேக்கராக இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. வேலை வெட்டி பார்க்காம வெட்டி வேலை பார்த்து சட்டி சுரண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் ஏதோ ஒன்று ஹோம் மேக்கராக இருப்பாங்க.
இந்த ஹோம் மேக்கராக இருக்கவங்கள்ட்ட போய் நீ வேலைக்கு போகாமல் சும்மா தானே இருக்கேன்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி பாருங்க, ஒரு வாரத்துக்கு உங்களை என்டர்டெயின் பண்ணிடுவாங்க. நான் யார்? நான் சும்மா இருக்கேன், நான் எத்தனை தண்டி படிச்சிருக்கேன், நான் படிக்கிற காலத்தில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணேன், எனக்கு வேலைக்கு வந்து என்னை அங்கே கூப்பிட்டாங்க இங்கே கூப்பிட்டாங்க, அதெல்லாம் விட்டுவிட்டு எங்கள் அப்பையும் சொன்னான்னு ஒன்றையா கட்டி வந்து இங்கே வந்து சோறாக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன், நீ என்னைய கேவலமாக பேசிக்கிருக்க அப்படின்ற மாதிரி அப்படி எடுத்துக்குவாங்க, கேவலமாக பேசுகிறோன்னு எடுத்துக்குவாங்க. அதே இது வயசு வருஷம் நீங்கள் லேசாக ஒரு வார்த்தை புருஷனை பார்த்து நீ கையால் ஆகாதவன், நீ வந்து சம்பாதிக்க துப்பு இல்லாதவன், அல்லது வந்து நீ வந்து அதெல்லாம் சொந்த பந்தத்தை ஏற்று கேள்வி கேட்க திராணி இல்லாதவன், உங்கள் அண்ணனை ஏற்று கேள்வி கேட்க திராணி இல்லை, அல்லது உங்கள் அம்மாவை ஏற்று கேட்கறதுக்கு உனக்கு துப்பு இல்லை அப்படின்னா இந்த பிள்ளை இவங்க அம்மாவை ஏற்று பேசாது. ஆனால் அவன் மட்டும் அவங்க அம்மாவை தூக்கி எறிஞ்சு பேசணும்னு எதிர்பார்க்கும். அந்த பொண்ணு மட்டும் அவங்க அம்மாவை ஏற்று பேசணும், இப்போ இவன் மாப்பிள்ளை ஏற்று பேசணும்னு எதிர்பார்ப்பான் அந்த பிள்ளை. அது மாதிரியான அமைப்பு. அப்போது இந்த வீட்டில் எல்லாரும் அவமானப்படுத்தினா பிரச்சனையே கிடையாது. யார் அவமானப்படுத்தினாலும் அந்த ஆம்பளைக்கு எந்த டென்ஷனும் கிடையாது. அவன் பாட்டுக்கு ரிலாக்ஸாக இருப்பேன். ஏழை நீ கத்திட்டே இருற, ஏய் அப்போ என்ன அப்படி தாண்டா இருந்தாலும் ஓயாமல் கத்திக்கிட்டு இருப்பான்டா, இருந்தாலும் படுத்துட்டா நான் வர, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி. அம்மாவா, அம்மா கொஞ்ச நேரம் சத்தம் போட அப்புறம் சோறு ஓட்டுன்னு சாப்பிட்டு படுத்துக்கலாம்ல அப்படின்னு அப்படி போகும். அண்ணனா அவன் பெரிய வெங்காயம் மாதிரியே பேசுவான்டா, அவன் வேலைக்கு போனதுக்கப்புறம் போய்க்கிறலாம்டா வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி அப்படி. அண்ணியா அவன் நேற்று வந்த வாரியா என்னம்மா பேச்சு பேசுகிறா வாரு, சரி போ இவளுக்கு என்ன வேலையை கால் காலம் கத்திட்டு கிடப்பா, இப்படி போயிடுவாங்க. ஆனால் பொண்டாட்டி மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த புருஷங்காரனுடைய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது உடஞ்சி போயிடும் சார். அப்படி உடஞ்சி போன நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சரியா? ஒரு 4 தடவை சொல்லிக்கிட்டே இருங்க, அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் குழவியும் நகரும் எல்லாமே நகரும்ல. அப்போ 4 வாட்டி சொல்லிகிட்டே இருங்க, உன்னால் கையால் ஆகாது, உன்னால் கையால் ஆகாதுன்னா ஒருவேளை நம்மளால் ஆகாதோங்கிற முடிவுக்கே இருந்தாலும் வந்துடுவான். இது ஒரு வகை. இப்போது மனைவிக்குங்கிறது வந்து அப்பேற்பட்ட அமைப்பு. கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல்லைன்னா silappathikaram த்தில் இல்லையா? அது மாதிரி மனைவிங்கிற ஸ்தானம் வந்து வேற யாராலையும் ரீப்ளேஸே பண்ண முடியாது. அதெல்லாம் செகண்ட் சேனல் வாட்சுக்கரலாம்னு வாங்கி அதெல்லாம் பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்குமே தவிர மனைவிங்கிற ஸ்தானத்தை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது, யாராலையும் பண்ண முடியாது. இப்போ பாருங்க, அம்மா வந்து நடவடிக்கை பிடிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தாய் கூட பேச மாட்டான். அக்கா தங்கச்சி யாரையாவது லவ் பண்ணி கூட்டிகிட்டு ஓடிட்டான்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு படி ஏறாதிரி, படி ஏறினா ஒன்னையும் உன் புருஷனையும் காலை வெட்டி போடுவேன் அப்படின்றான், அது பேச மாட்டாங்க. ஆனால் மனைவி மேலே ஒரு சின்ன மிஸ்டேக் வந்துருச்சுன்னு வைங்களேன், நேராக மண்டையை பொழந்துருவான் ரெண்டா அருவாள் எடுத்து. அப்போ அதுக்கு காரணம் என்ன? இங்கே வந்து அந்த வேகம் அவ்வளோ பெரிய கம்ப்ரெஷன் உள்ளே உட்காந்துருக்கு. எது? ஒவ்வொரு ஆம்பளைக்குள்ளேயும் உட்காந்துருக்கு.
அப்போ அதை கரெக்டாக கொண்டு செலுத்தணும். இப்போ எப்படி ஸ்டீம் வந்து ஃபுல்லாக சிலிண்டரில் லோட் ஆகிடுது, அதை ப்ராப்பராக திறந்து விட்டா அதனால் ஆக்க சக்திகள் அத்தனையும் செய்யலாம். அது மொத்தத்துக்கும் திறந்து விட்டால் வெடிச்சு போயிரும்ல. அப்படி ஒரு பவர்ஃபுல் பவர் ஸ்டேஷன் தான் ஒவ்வொரு ஆம்பளையும். ஆனால் வீட்டில் அவனுக்கு அந்த மரியாதை கொடுக்காம கேவலமாக ஒரு வார்த்தை பேசிட்டா போதும், அதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளை உங்களோட சிரிச்செல்லாம் பேசுவார், மனைவியோட சிரிச்செல்லாம் பேசுவார், சந்தோஷமெல்லாம் பேசுவார். ஆனால் அந்த சின்ன உறுத்தல் அப்படிங்கிறது மனசில் குத்துச்சுன்னு வச்சுங்களேன், தச்சது தச்சது தான். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்றான். அப்போ எப்படி ஒரு பொண்ணு சொன்னால் அது வந்து ஒரு மனுஷனை காயப்படுத்திடுது, அவனுடைய டெவலப்மெண்ட்டையே ஸ்டாப் பண்ணிருமோ. அந்த பொண்டாட்டி வந்து கேவலமாக பேசுனா புருஷனுக்கு மரியாதை போயிருன்னு நினச்சி ரொம்ப வெந்து புழுங்கி போயிடுறானோ, அதே இது வைஸ் வருஷா திருப்பி வைங்க, நீங்கள் தூண்டி விட்டீங்கன்னு வைங்களேன், அவன் எத்தனை தண்டிக்கு எந்திரிச்சு நிற்பான். யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பெரிய அரசாங்கம் போய், கவர்மெண்ட் போய், அரசாட்சி போய், அந்த நாடு நகரமெல்லாம் போய், அதுக்கு அவன் வருத்தப்படலை. ஊரே சிரிச்சு, நாடே சிரிச்சு, மிருகமெல்லாம் சிரிச்சு, அதுக்கு அவன் வருத்தப்படலை. சீதை சிரிச்சு விட்டாளேடா அப்படின்னு வருத்தம் வருது பார்த்தீங்களா? நாணத்தால் சாம்புகின்றான் இல்லையா? அது மாதிரி நம்ம வீட்டில் புருஷன்மார ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த வார்த்தை அவரை தச்சிரும், அவரும் நாணத்தால் சாம்பி விடுவார். அதனால அதுக்கு பதிலாக அதே இது பூஸ்டப் பண்ணி விட்டு பாருங்க, மாமா ஒன்னியா போல உண்டுமா, நீ தாண்டா பெரிய வெங்காயம் அப்படின்ற ஸ்டைலில் பேசுனா அவர் வந்து நிஜமாக சொல்கிறேன், 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுறவன் 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுவான் சார். இதுன்னு இல்லை, எதை வேணாலும் ஆக்க முடியும் அவனால். அந்த ஆக்கத்தை கொடுக்கக்கூடிய ஆக்க சக்தி அவன்கிட்ட இருக்குது. அதை தூண்டி விடுறதுங்கிறது ஒரு பொண்ணால் மட்டும்தான் தூண்டி விட முடியும். அதுக்கு பேர் தான் ஆவதும் பெண்ணாலே. அதைத்தான் ஒரு பொண்ணுனால செய்ய முடியும். அப்போது ஒரு பொண்ணு நினச்சா ஒரு ஆணை ஒன்றும் இல்லாமல் மண்ணாவும் பண்ணலாம், பொண்ணாவும் பண்ணலாம், அதை வந்து சாதனையாளனாகவும் மாற்றலாம். அதை தான் வந்து எப்படி சொன்னாங்கன்னா, ஒரு ஒரு மனிதனின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்குது அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொன்னாங்க. அநேகமாக தலைப்புக்குள்ளே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை சுற்றி அடிச்சு எங்கெங்கேயோ சுற்றி தலைப்புக்குள்ளே வந்திருக்கோம். இந்த அருண்குமார், நீங்கள் ஜாதகத்தை போட்டு வச்சுருக்கீங்க. ஆக்சுவலி இது ஜாதக சேனலே இல்லை, ஜோசிய சேனல் கிடையாது, tamil சேனல். இதை நாங்கள் சும்மா ஜாலியாக பேசுகிறதுக்கு. அதனால் இதில் கொஷின் கேட்டு சிரமப்படுத்த வேண்டாம், விட்டுருங்க. அடுத்து சுக்கிரன் 3 ஐயா, அதுவும் உதயகுமார், உங்களுக்கும் அதே பதில் தான். Jennifer Gomes good evening sir கொடுத்துருக்காங்க. கொலாஞ்சி எஸ் சார் லோ சவுண்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ சூப்பர் சார். சுபஸ்ரீ சுபஸ்ரீ கண்ணு பேசுது ஐயா, நீங்கள் பேசுவது கேட்கவில்லை ஐயா.
வணக்கம் அண்ணா, தங்களின் பதிவை பார்த்து கொண்டு திருப்பதி நோக்கி பயணம் செய்து கொண்டுள்ளேன் மணிகண்டன் சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் வண்டிட்டு வாங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம் துல்லுலகில் மணிகண்டன் ஒருவர் உளரையல் அவர் பொருட்டு திருப்பதி பெருமாள் அருள் எல்லோருக்கும் பெய்யட்டும். ரைட்டா? அடுத்தது வந்து பொன்னழகு பிச்சைமணி வணக்கம் கொடுத்துருக்காங்க. ஜோதி மேடம், ஞாபக சக்தியின் ரகசியம் இதுதானோ? சுபஸ்ரீ, கவனிக்க வாய்ப்பு இல்லை. சுபஸ்ரீ ஐயா குதிரையில் போறார். ஜோதி மேடம் வந்து முன்னால் வரும் பொழுது சவுண்டு அதிகரித்தது. செக் the sound brother அப்படின்னு கொடுத்துருந்தீங்க. எல்லாருமே சவுண்டை நோட் பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த மைக் வந்து சவுண்டில் வந்து ரொம்ப லோ மைக்காக இருக்கும் போல இருக்குது, அதனால கம்மியாக இருந்திருக்கலாம். மைக்கை ஆன் பண்ணாமலே விட்டேனா?
Power off.
இல்லை,
Power on.
Mic ஆனில் தான் இருந்திருக்கு.
Connected.
Mic ஆனில் தான் இருந்திருக்கு. கரெக்டாக தான் வச்சு பேசியிருக்கேன். ரைட். திருச்சி வீரா சூப்பர் குருநாதா மணிகண்டன் கண்டிப்பாக அண்ணா. ஜோதி மேடம், இந்த தலைமுறையில் இருவரும் சமமாகவே திட்டுவது, ரோசப்படுவது, வீட்டு வேலை செய்வது என்பதால் பழைய கெத்து இல்லை சகோதரர். அப்படி இல்லை, நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. பொம்பளை பிள்ளை வந்து தூண்டுற விதமாக மட்டும் தூண்டி விட்டா, கண்ணில் காதலியர் கடைக்கண் தான் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாம். நான் சொல்லலை, பாரதியார் தானே சொல்லியிருக்காரு. அவர் சொன்னால் பெரிய மனுஷன் சொன்னால் சரியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அப்படி யோசிங்க. திருப்பதி சந்திரன், இது ஜோசிய சேனல் இல்லை, இங்கே இந்த கொஷின் போடக்கூடாதுப்பா, இது tamil சேனல் சரியா? இது நாங்கள் சும்மா கேஷுவலாக ஜாலியாக பேசுகிறதுக்காக இருக்கிற சேனல். சீரியஸ் எல்லாம் அங்கே வச்சுக்கலாம். இதில் ஜோசிய சேனலுக்குள்ளே வந்து போடுங்க அதில். ரைட். இப்போ கிட்டத்தட்ட நம்மளும் அரை மணி நேரத்துக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதனால் இப்படியே இழுத்துக்கிட்டே போயிட வேண்டாம். அப்போ மீண்டும் நம்ம இன்னொரு tamil லைவில் நம்ம நண்பர்கள் எல்லாத்தையும் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.